சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞான சபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 18/9/2025 வெள்ளிக்கிழமை அருள்மீது சர்க்குரு பகவான் ஞான சபை திருப்பூர் பாண்டிநகர் அன்னதானம் நடந்தேறியது. இதற்காக பெங்களூரில் இருந்து அன்பு சகோதரர் பாஸ்கர் கௌரி குடும்பத்தார் 1500 ரூபாய் நன்கொடையாக கொடுத்து உதவி செய்தார். மீண்டும் சிறுக சிறுக வந்த தொகைகளெல்லாம் சேர்த்து இன்றைய மொத்த காணிக்கையானது 2310 ரூபாய். காணிக்கை செலுத்திய அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு சகோதரர் பாஸ்கர் குடும்பத்துக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அருள்மீது சர்க்குரு பகவான் ஞான சபையில் அன்னம் ஏழை எளிய மக்களுக்கு வழங்குவதற்காக விரும்புபவர்கள் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற பண பரிவர்த்தனை முறைகளில் செலுத்தலாம். பிரச்சனைகள் பலது தலைக்கு மேல் நின்று கொண்டிருந்தாலும் இங்கே நடக்கும் செயலை ஒருபோதும் நிறுத்தாமல் நடத்தி செல்லும் இறைவனுக்கு நன்றி. உதவி செய்ய விரும்புபவர்கள் அழைக்கவும். நன்றி. narpave.